இஸ்லாமிய வழக்குல ஸலப் என்பதை எதற்கு சொல்லுவாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஹதீஸை குறிப்பிடுவாங்க. ஹைருன் நாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். இஸ்லாமிய வழக்குல சலஃபுகள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, மனிதர்கள்லேயே சிறந்தவங்க என் தலைமுறையை சார்ந்தவர்கள், பின்னர் அதற்கடுத்த தலைமுறையினர் தாபியன்கள், பின்னர் அதற்கடுத்த தலைமுறையினர் அத்பாவுத் தாபியன்கள், சஹாபாக்கள் தாபியன்கள், அதே மாதிரி அத்பாவுத் தாபியன். இந்த மூன்று தலைமுறையை குறித்து தான் ஸலப் என்கின்ற வார்த்தை பிரயோகம் இஸ்லாமிய வழக்கில பயன்படுத்தப்படும். அகராதி பொருள் முன் சென்றவர்கள். இஸ்லாமிய வழக்கில ஸலப் என்று சொன்னால் ரசூல்லா சிலாகித்து சொன்ன இந்த ஹதீஸ்ல சொன்னாங்களே மூன்று தலைமுறையினர், சஹாபாக்கள், தாபியன்கள், அத்பாவுத் தாபியன்கள், இவங்க தான் அந்த ஸலப் என்பதனுடைய வரைவிலக்கணத்துல இடம் பெறுவாங்க அப்படின்றத நாம அறிந்து கொள்ள வேண்டும். சரி.